Hello friends, welcome back to my channel S K D Ideas கார்னரின் அன்பான வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சப்போட்டா பழம் எடுத்து அதில் வந்துட்டு நம்ம சோப்பு வந்து செய்ய போகிறோம். கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் தான் சோப் செய்ய போகிறோம். இப்போ நான் தேவையான அளவுக்கு ஆயிலை வந்துட்டு ரெடி பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் சப்போட்டா பழத்தை வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்துட்டு தோலோடு தான் நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்கப்புறம் லே லே வந்துட்டு நான் ஒன் ஹவருக்கு முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். லே வந்து நம்மளுக்கு ஹீட்டில் இருந்து கூல் நிலைமைக்கு நம்மளுக்கு மாறிடுச்சு, கூலாயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆயில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த ஆயில் மிக்ஸ் பண்ணதில் இந்த லேயை வந்து நம்ம இப்போ வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த லேயை வந்து நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லேயை வந்து நம்ம வடிகட்டி அதுக்கப்புறம் தான் ஆயிலில் வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னா ஏதாவது வந்து தூசி இருந்துச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது. அதனால் லேயை வந்து நம்ம நல்லா வடிகட்டிட்டு அந்த ஆயிலோட மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா வந்துட்டு ஆயில் ப்ளஸ் லே ரெண்டையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்களேன், மிக்ஸ் பண்ண ஆரம்பித்த அடுத்த செகண்டே வந்து கலர் அருமையாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு முக்கால் மணி நேரம் அல்லது ஒன் ஹவராவது இந்த லே அண்ட் ஆயில் ரெண்டுமே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு ஒன் ஹவர் நம்மளுக்கு ஆகும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கழித்து நான் வந்து இப்போ வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒன் ஹவரில் நம்மளுக்கு லே வந்து ஆயிலோட மிக்ஸ் ஆகி இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நான் ஆல்ரெடி நம்ம சப்போட்டா பழத்தை நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதோடு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நான் வந்துட்டு டிசைன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியா தான். இப்போ நான் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம இதையுமே மிக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா இதுவுமே நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி இருந்தால் தான் நம்மளுக்கு சோப்பு வந்து ஈஸியாக நம்மளுக்கு தயாராகி வரும். இன்றைக்கி நான் மூணே மூணு சோப்பு தான் சப்போட்டா பழத்தில் நான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா பழம் சீசன் வந்து ஸ்டார்ட்டு, அதனால் சப்போட்டா பழம் ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் சப்போட்டா பழம் வச்சு நான் சோப்பு வந்து கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் இந்த சோப்பு வந்து நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். சப்போட்டா பழம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்து கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சப்போட்டா பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா ரத்தமும் ஊறும்.
இப்போ இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆக ஆக நம்மளுக்கு நல்ல ஒரு கெட்டித்தன்மை வந்து நம்மளுக்கே தெரியும். சரி, இதை வந்து நம்ம மோல்டில் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பதம் வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப பொறுமை தேவை. இந்த கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் நம்ம சோப்பு செய்கிறப்ப மிக்சிங் வந்து நம்ம கண்டிப்பாக வந்துட்டு கையில் தான் நம்ம வந்து நல்லா மிக்சிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பிளெண்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிளெண்டர் வந்து யூஸ் பண்ணலாம், அல்லது மிக்சியில் நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து கையில் தான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே அழகாக செட் ஆகி மோல்டில் ஊற்றுற அளவுக்கு நம்மளுக்கு சப்போட்டா பழமும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம லே வந்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுவும் பாருங்கள் நல்லா ஒரு பதம் ஊற்றுற பதத்துக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நான் அப்படியே வந்து மோல்டில் ஊற்றிடுறேன். நீங்கள் இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய இன்னொரு சேனலில் இந்த வீடியோஸ் வந்து நான் அப்லோடு பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லை, அது நான் வந்து எப்படி பண்ணேன் அப்படிங்கிற இந்த டிசைன்லாம் நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதையும் நான் அதில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ கீழே அந்த வீடியோக்குரிய லிங்க்கையுமே நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த வீடியோஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்த சோப்பை வந்துட்டு நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம மோல்டில் வந்து ஊற்றியாச்சு. இதை வந்து நான் ஒரு அழகான டிசைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி வந்துட்டு நம்ம பூ டிசைனில் தான் இந்த சோப்பு வந்து தயார் பண்ணுறோம். இருந்தாலும் அதில் இன்னொரு ஒரு டிசைன் இருந்துச்சு அப்படின்னா அது நல்லாயிருக்கும் இல்லையா. முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன், சப்போட்டா பழத்தை வந்துட்டு நம்ம லே அண்ட் ஆயிலோட மிக்ஸ் பண்ணுறப்ப அது நல்லா நம்மளுக்கு ஒரு பிளாக் கலரில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் ஆக ஆக ஒரு மெரூன் கலருக்கு நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிடுச்சு. பார்ப்போம் இந்த சோப்பு வந்து நம்ம வந்துட்டு எடுக்கிறப்ப என்ன கலரில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நான் வந்துட்டு டூ டேஸ் கழித்து தான் அந்த சோப்பை வந்து இந்த மோல்டுலேருந்து எடுப்பேன். இந்த டிசைன் வந்து இப்போ நம்மளுக்கு தயாராகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நான் லிங்க் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.